அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். இந்து லக்கண சிறப்பு, அதாவது லக்கணம் நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லான்னு போட்டிருப்பாங்க, லக்கணம் அதுக்கு பேர். அதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு பாவங்களை தீர்மானிப்போம். வாக்குஸ்தானம், தனஸ்தானம், சகோதரஸ்தானம், தா மாதுர்ஸ்தானம், அடுத்தது புத்திரஸ்தானம் இப்படின்னு சொல்லி அதை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ஸ்தானங்களை தீர்மானிப்போம். லான்னு போட்டிருக்கிற லக்கணத்தை வச்சு அதை வச்சு தான் தசாபுத்திக்கு பலன் எடுப்போம். எத்தனாவது பாவத்திலிருந்து திசை நடத்துது, அது நன்மையா தீமையா எல்லாமே அந்த லக்கணத்தை வச்சு தான் எடுப்போம். அது வந்து சூரியனுடைய கதிர்வீச்சு, அதுதான் அந்த லக்கணம்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மாதம் வந்து ஆடி மாதம். ஆடி மாசத்துல சூரியன் எங்கே இருப்பார்? கடகத்தில் இருப்பார். ஆக இந்த மாதம் பிறக்கிற இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட்டு லக்கணம் அந்த சூரிய உதயத்தை அனுசரித்து ஃபஸ்ட்டு லக்கணம் பார்த்தீங்கன்னா கடகம் வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லக்கணம் கடகம், அடுத்தது சிம்மம். அது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்கணம் மாறிக்கிட்டே வரும். இந்த க கடகம் மட்டும் இந்த ஆடி மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும், கடைசியில் வந்து இல்லாமல் போகும். அப்போ ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிலாம் வரும்பொழுது என்ன, ஒரு மணி நேரம் தான் இருக்கும் கடகம். பாக்கி அடுத்தது ரெண்டு மணி நேரம் சிம்மம் வந்துடும், அடுத்தது கன்னி வந்துடும் ரெண்டு மணி நேரத்தில், அடுத்தது துலா வந்துடும். அப்போ பதினோரு மணி பதினொன்றைக்கெல்லாம் பிறக்கிறவங்களுக்கு துலா லக்கணம் வந்துடும். அந்த மாதிரி இது சூரியனுடைய கதிர்வீச்சு. சூரியனுடைய கதிர்வீச்சை தான் நம்ம லக்கணம்னு குறிக்கிறோம். அதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு பாவங்களும் தசாபுத்திகளும் தீர்மானிக்கிறோம். இந்த சந்திரனுக்குன்னு ஒரு லக்கணம் இருக்குது, அதான் இந்து லக்கணம். இது சூரியனுடைய கதிர்வீச்சு. சந்திரனுடைய கதிர்வீச்சு பதிகின்ற இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுதான் சந்திர லக்கணம் அல்லது இந்து லக்கணம் அல்லது மகாலட்சுமி லக்கணம்னு சொல்லுவாங்க. செல்வ வளத்தை குறிக்கக்கூடிய லக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லக்கணம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுல கிரகங்கள் இருந்தா எப்படி இருந்தா என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே இந்து லக்கணம், அதாவது மகாலட்சுமி லக்கணம் கண்டுபிடிக்கணும்னா அது நம்ம ராசி கட்டத்தில் பன்னெண்டு ராசி இருக்கு இல்லையா, பன்னெண்டு ராசிக்கும் அதி அதிபதி இருக்கு. அதாவது மேஷம்னா செவ்வாய், ரிஷம்னா சுக்கிரன், மிதுனம்னா புதன், கடகம்னா சந்திரன், இந்த மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு அதிபதி இருக்கு. இதுல சொந்த வீடு இல்லாத கிரகம் அப்படின்னா அது ராகு கேது. இந்த ராகு கேதை தவிர பாக்கி இருக்கிற இந்த ஒன்பது கிரகங்களும் பன்னிரெண்டு வீடுகளுக்கும் ஆட்சி வீடுகளுக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது மேஷம், அதாவது மேஷம் விருச்சகம் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கு ஆறாம் நம்பர், மேஷ ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் ஆறாம் நம்பர் கதிர்வீச்சு எண். அடுத்ததாக ரிஷபம் துலா, இந்த சுக்கிரனுடைய வீடுகளுக்கு கதிர்வீச்சு எண், அதாவது சுக்கிரனுடைய கதிர்வீச்சு எண் அப்படின்னா என்னன்னா பன்னிரெண்டு. அடுத்ததாக மிதுனம், மிதுனம் கன்னி ரெண்டு வீடு இல்லையா உங்களுக்கு, அந்த மிதுனம் கன்னி புதனுடைய கதிர்வீச்சு எண் என்னன்னா எட்டு. அடுத்ததாக கடகம், சந்திரனுடைய கதிர்வீச்சு என்னன்னா பதினாறு. அடுத்ததாக சூரியன், சூரியனுடைய அதாவது சிம்மம், சிம்மத்துடைய கதிர்வீச்சு எத்தனைன்னா முப்பது, அதாவது சூரியனோடது முப்பது, சூரியன் தான் அதிகம். அடுத்ததாக குருவுடைய வீடு தனுசு மீனம், குரு குருவுடைய கதிர்வீச்சு என்ன என்னன்னா பத்து. அடுத்ததாக சனியோட வீடு சனி மகரம் கும்பம், சனியோடைய கதிர்வீச்சு என்ன ஒன்று. இந்த மொத்தத்தையும் இப்போ மேஷம் ஆறு, ரிஷபம் பன்னெண்டு, மிதுனம் எட்டு, கடகம் பதினாறு, சிம்மம் முப்பது, கன்னி எட்டு, இப்படி கூட்டி இது எல்லாமே கூட்டி வந்தீங்கன்னா மொத்தம் நூற்றி இருபது வரும். அதாவது விம்சோத்திரி திசை, அதாவது கேது திசை ஏழு வருஷம், சுக்கிர திசை இருபது வருஷம் அப்படின்னு ஏழு கிரகங்களுக்கும் தசாபுத்தி கொடுத்துரு, ஒம்பது கிரகங்களுக்கும் தசாபுத்தி கொடுத்துருக்காங்க இல்லையா? இது மொத்தம் நூற்றி இருபது வருஷம். இந்த நம்பரை கூட்டினாலும் மொத்தம் நூற்றி இருபது வருஷம், நூற்றி இருபது வரும் எண் வரும். ஆக இதுதான் இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு எண். இதை வச்சு தான் நம்ம இந்து லக்கணம் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்து லக்கணம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பொதுவாக ஒருத்தர் ஒருத்தர் துலா லக்கணத்தில் பிறந்திருக்கார். இந்த துலா லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீடு எது அப்படின்னா மிதுனம். இப்போ மிதுனத்துடைய நம்பர் என்ன சொல்லியிருந்தேன்? எட்டு. அதாவது புதனுடைய நம்பர் எட்டு. இப்போ ம அடுத்ததாக ம ராசியை பார்க்கணும். ராசி ஒருத்தர் மகர ராசியில் பிறந்திருக்கார். அதாவது துலா லக்கணத்தில் பிறந்து லக்கணத்தில் பிறந்து மகர ராசியில் பிறந்திருக்கார். மகர ராசிக்கு ஒன்பதாம் வீடு என்ன? அதுவே அதுவும் கன்னியோட வீடு. அதோடைய நம்பர் எட்டு தான். கன்னி புதன் எட்டு, அதுவும் எட்டு தான். ஆக இதை ரெண்டையும் கூட்டணும். அப்போ எட்டு எட்டு எத்தனை? பதினாறு. பதினாறை பன்னிரெண்டால வகுக்கணும். பன்னெண்டால வகுத்தா எத்தனை வரும்? மீதி நாலு வரும். இந்த நாலு இந்த நாலான இந்த நாளை சந்திரன், அதாவது ராசி நின்ற சந்திரனுடைய வீட்டில இருந்து எண்ணி வரணும். இப்போ மகரத்துல சந்திரன் இருந்தார் இல்லையா? சந்திரன் நிற்கிறது தான் ராசி. அப்ப மகரம், கும்பம், மீனம், மேஷம். ஆக மகரத்திலிருந்து நாலு கூட்டுனா இந்த ஏற்கனவே எட்டு எட்டு பதினாறு, பதினாறு வகுத்தா பன்னெண்டால வகுத்தா பாக்கி நாலு வருது இல்லையா? அதை அந்த நாளை ராசி, நம்மளுடைய ராசி சந்திரனுடைய ராசியிலிருந்து எண்ணி வந்தா நாலாவது வீடு எது? ராசி மகர ராசியிலிருந்து நாலாவது வீடு என்ன வருது? மேஷம். ஆக இந்த ஜாதகருக்கு இந்து லக்கணமாக சொல்லப்படக்கூடிய இடம் எது அப்படின்னா மேஷம். அப்ப இந்த மேஷம், இந்த மேஷத்துடைய அதிபதி செவ்வாய் திசை எங்க இருந்தாலும் நன்மைகளையே செய்யும். செவ்வாயுடைய திசையோ செவ்வாயுடைய புத்தியோ அவருக்கு நன்மைகளையே செய்யும், இரட்டிப்பு நன்மைகளையே செய்யும். இப்ப அந்த மேஷத்துல அவருக்கு இந்து லக்கணம் விழுந்த ஒரு ஒரு இந்து லக்கணத்துல ஒரு கிரகம் நீச்சமா இருந்தா கூட அது நட்பு பெற்ற அளவுக்கு பலனை செய்யும். நட்பு பெற்ற ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா ஆட்சி பெற்ற பலன்களை செய்யும், அது டபுள். அதே போல ஆட்சி பெற்று இருக்கு அந்த லக்னத்துக்கு இந்து லக்னத்துல அப்படின்னா உச்சம் பெற்ற பலனை செய்யும். உச்சம் பெற்று இருக்கு அப்படின்னா டபுள் பலன், அதாவது இரட்டிப்பு பலனை செய்யும். இப்போ ஒருத்தருக்கு வந்து அளவீடு இருக்குல்ல, ஒரு கிரகம் குரு திசை வந்து யோக யோகமான பலன்களை தருது. அது ஒரு மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்க வைக்குமா, ஒரு கோடி சம்பாதிக்க வைக்குமாங்கிறது இந்த இந்து லக்னம் சொல்லும். இந்து லக்கணம் வந்து அப்ப இந்து லக்கணத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்று அதுவும் லக்கணம் யோகாதிபதியா இருந்து எல்லா அது குரு பாவருடைய தொடர்பு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பா அது நூறு சதவீதம் இரட்டிப்பான பலனை, ஜாதகத்தை மீறி இரட்டிப்பான பலன்களை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆக இந்து லக்கணத்துல ஆறு, நம்ம மறைவு ஸ்தானம், லக்கணத்துக்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம்லாம் மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானாதிபதி கூட இந்து லக்கணத்துல போய் உட்காரும்பொழுது பெருசா தீமைகளை செய்யாம நன்மைகளையே செய்கிறது.
ஆக இப்போ எனக்கு வந்து இந்து லக்னத்தில் எந்த கிரகமுமே இல்லைங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னா இந்து லக்னத்துக்கு அதிபதி ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இப்போ மேஷம் வருதா, மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நன்மைகளை செய்யும். அந்த டைமில் ப பொருளாதாரம் முக்கியமாக இது பேர் மகாலட்சுமி லக்னம்னு சொல்லுவாங்க, லட்சுமி லக்னம்னு சொல்லுவாங்க. அதனால பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி. அந்த கிரகம் என்ன கிரகம்? செவ்வாயுடைய செவ்வாயுடைய பொருளாதாரம் என்னன்னா பூமி தான், பூமி இயந்திரம். அப்போ பூமி சம் இயந்திரம் சம்பந்தமான வருமானம், பூமி சம்பந்தமான வருமானம். அதே போல் இந்த ஏழாம் மேஷம், மேஷத்துடைய பலனும் இந்த லக்னத்துக்கு எத்தனாவது இடமா வருதோ, இப்போ ஏழாவது இடம் துலா லக்னத்துக்கு ஏழாம் இடமா வருதா இல்லையா? ஏழாம் இடத்து பல ஏழாம் மனைவி வழி ஆதாயங்கள், மனைவி வழியில் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக பொருளாதாரம் சம்பந்தமான கிரக வளர்ச்சியை கொடுக்கும். அது கிரக சம்பந்த கிரக காரகத்துவமும் அது லக்கணத்துக்கு அமைகின்ற பாவ காரகத்துவம் அடிப்படையாக வைத்து அது பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும் இந்த இந்து லக்கணம். இப்போ இந்து லக்கணத்துல வந்து ஆறு எட்டு பன்னெண்டாவது அதிபதி கூட தீமைகளை செய்யாமல் நன்மைகளையே செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இப்போ இந்த இந்து லக்கணத்துல எந்த எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அந்த அதில் இந்து லக்கணத்தை ஒரு கிரகம் பார்க்குது, ஏதாவது கிரகம் பார்க்குதுன்னா கூட அந்த பார்க்குற கிரகத்துடைய தசாபுத்தி கூட நன்மைகளை செய்யும். அது வந்து அளவு குறையும், மற்றபடி அந்த தசாபுத்தி கூட நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆக இவ்வளவு சிறப்பு மிக்க இந்து லக்கணத்துடைய தசாபுத்தி ஒருவருக்கு வரும்பொழுது அதை சரியாக பயன்படுத்தி அவர் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் சாதாரணமாக ஒரு இடத்துல இருந்து இப்போ ஒருத்தருக்கு பதினொன்றாம் இடத்துலயே தசை நடந்தால் கூட, லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துலயே இருந்து லாபஸ்தானத்துல ம ராஜயோகமாக தசை நடந்தால் கூட அது வந்து அதை அந்த பார்டரை விட்டு தாண்டாது, அதை அதை பார்டரோடையே கொடுக்கும். ஆனால் இந்து லக்கணத்தில் ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுது அதை பலனை இரட்டிப்பாக பல மடங்காக, அதுவும் பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக, யோகத்தை கொடுக்கக்கூடியதாக, நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக, ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். ஆக இந்த இந்து லக்கணத்தில் இருந்து கிரகம் தசை நடத்தினாலும் சரி, இந்து லக்னாதிபதி தசை நடத்தினாலும் சரி, இந்து லக்கணத்தை பார்க்கக்கூடிய கிரகம் தசை நடத்தினாலும் அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றி பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.